டேய் அறிவில்லை உனக்கு. எந்த பஸ் ஏற்பாடு மாதிரி
டேய் புறம்போக்கு அருவுக்கு தெரியலடா.
இந்த கோயில் உள்ள ஊராம பத்து நாள் அவன் ஏந்து ஓடியாராங்க பாக்குறேன் நான். ஏன்னா நீ யாரும் சொல்றதுக்கெல்லாம் பார்த்தேன்.
ஏம்பா நானே எந்த பக்கம் ஓட்டு தெரியாத மூச்சுக்கிறேன்.
நான் அலறி போச்சு.
டேய் அருவுக்கு தெரியலடா என்னடா? டேய் அட பொலியடியா ஜலதோஷம் பிடிச்சிக்கிது மூக்க வேற செஞ்சுறாரு.
கோயிலில் போகாதுண்ணா சார்.
அப்படியா?
ஆமா சார்.
பேங்க் மேனேஜரா?
ஆ அது ரெண்டு மூணு நாளாக அப்படிதான் சார் இருக்குது.
தொண்டை கட்டி இருக்கா? தொண்டை கட்டா பேதி ஆகுதா?
தொலை கட்டினா பேதி ஆகுதா? ஆ ஆகுது ஆகுது.
அதே ப்ராப்ளம் எனக்கு இருக்குது, ஒண்ணும் பண்ண முடியாது.
அப்படியா சார்?
ஆமா.
லோன் கேட்டிருந்தீங்களே கரவல் மாடு வாங்குறதுக்கு சாங்ஷன் ஆயிடுச்சு.
லோன் சாங்ஷன் ஆயிடுச்சா? ஆமா சாங்ஷன் ஆயிடுச்சா?
ஆமா ஆயிடுச்சு.
செக்கா கேஷா? ஆ ஆ அப்படியா?
பாத்தியா? ஆ வந்துருச்சு. ஆமா சரி கேஷா தரேன்.
ஆ கேஷா?
எல்லாம் ஆயிரம் நோட்டா தரேன்.
ஆயிரம் ரூபாய் நோட்டு செல்லாத நோட்டு எடுத்து போய் நான் என்ன பண்ணா?
சரி ரெண்டாயிரம் நோட்டா தரேன்.
ஐநூறு ரூபா நோட்டா கொடுங்க.
அப்படியா?
ஆமா தரீங்களா?
ஆ வா தரேன். அதை வச்சுட்டு வாங்க.
மைக் வச்சுட்டு வரவா?
ஆமா.
மைக் இருந்தா தர மாட்டீங்களா?
ஐயோ மைக்கந்தா கொடுக்கூடாதுன்னு எங்க இவரு சீஃப் மினிஸ்டர் சொல்லிட்டாரு.
அப்படியா?
ஆமா
இதோ வந்துட்டேன். மைக் வச்சுட்டா ஐயா கொடுங்க.
வாங்க கொஞ்சம் வாங்க, கொஞ்சம் முன்னாடி வாங்க.
ஆ வரேன். ஆ
யார் அமரக்கூடிய சிம்மாசனம் யாரா உட்கார?
காலைல சத்தியமா செத்துருடா நீ.
டேய் உலகாலும் நாயகி செல்லி பத்தியா எங்க நிக்கிறா போர்?
ஆமா. ஏ எங்க நிக்கிறா?
தெரு கோடி நிக்கிறடா, தெரு கோடி நிக்கிறா,
உலகாலம் நாயகி செல்லி நிற்பதோ தெருக்கோடி.
தெரு கோடி.
மாவன காலில் போடுறா நீ ஊர் கோடி.
டேய் நல்லா செத்தாரா போட்டான்.
ஏங்க சுடுகாடு ஏன் சொல்ற? நுழைவு வாசல்
ஆஹா ஒரு ஆலயத்தினுடைய வாயில்.
அரிச்சந்திர சிலைக்கு அந்த சிலையை எடுத்துட்டு உன் சிலையை வைக்க போறோம்.
டேய் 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 நீ உலகத்திற்கே கடவுள் யாரு?
நீதான்.
இந்த சந்திரசேகர் நாயனார் தான் கடவுள்.
Silent silent.
ஆமா உள்ள கடிக்கிறாங்க கோவில, அது என்ன சாமியா?
ஆ ஆ கங்கையம்மன்.
கங்கையம்மாவா?
ஆமா.
அந்த கங்கையம்மனை தூக்கி எங்கன்னா ஏறிக்கா கடாசுங்க.
அம்மா.
என்னை தூக்கி உள்ள உட்கார வை, நான் அப்படியே பெய்வேன்.
ஆ ஆ
ஆமா
சாமி ஒரு அரை வாட்டர் can பேய்.
என்னது? டேய் மழைடா மழையா மழை.
இப்ப பேயிறீங்க அதைத்தான் சொல்லி மழை பெய்ய வைங்க. மழைதான்.
ஆ டேய் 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 உலகாலம் எங்க நிக்கிற வர்றாடே.
ஆ ஓ ஓ ஓ தெருக்கோடியில
ஏ சிலை இந்த சந்திரசேகர் நாயனார் வார்த்தையை கேட்டு அங்கிருந்து ஓடியாடியா
கேட்டு
முடியாது முடியாது முடியாது.
ஓடியாடினா ஓடியாடியா ஓடியாரா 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 ஓடியாரா. டேய் அப்படியே நில்லு, அப்படியே ஓடு,
கோவிந்தா
அப்படியே ஓடு, டேய் அப்படியே நில்லு, அப்படியே ஓடு.
கோவிந்தா.
என்னடா ஓட்ட பஞ்சு மாடா நடக்குது? டேய் உலகால நாய்க்கு ஒரு தெய்வத்தை ஓ- நல்லா இருப்பியா? நாத்து ஆடு மாடு ஆயிரம் மாரி ஆக்கி விடுடா பாய். மூச்சு வா நிக்குதாப்பா. ஏம்மா இதோ வர இருமா. சாப்பிடுமா. பத்து மணில இருந்து அடிச்சுக்கலாம். தண்ணி சாப்பிட்டவன வாயில போட்டுக்குமா.
வர வர வர.
பொறுமையா சாப்பிடுமா.
ஏய் கணக்கு,
கேன் தண்ணிக்கா சாப்பிடுமா. இன்னும் கொஞ்சம்
ஏய் கணக்கு, என்ன என்ன
அங்க அங்க பாருங்க, அங்க பாருங்க.
வேணாமா?
என்ன பண்றாங்க போய்
தாயே என்னை மட்டும் காப்பாத்துமா, என்னை மட்டும் காப்பாத்து. லாலே லாலே லாலே.
இங்க எஜமா காட்டு கத்து கத்தி கிடக்குறேன். ஏ அலைகிற கூட்டம், நீ எந்த பக்கம் கத்து கத்துன்னு கேட்கணும் சொல்லி நான் கத்தி கிடக்குறேன்.
ம்
ஒரு சொம்பு தண்ணி குடிக்க எங்க ஆளு கிடையாது. அவன் என்ன வெட்டி மலைகிட்டானு அவன் அவன் கொடுக்குற தண்ணி
ஏங்க ஒரு தெய்வம் மூச்சு வாங்கி இன்னைக்கு தான் தண்ணி கொடுத்தேன்.
இவனை சொல்லி தவறு கிடையாது.
ஆ
உலக மக்களுக்கெல்லாம் தெய்வம் விலகக்கூடியவன் சரியாகப்பட்டவன். நமது எஜமான் வார்த்தையை கேட்டு ஓடுனா ஓடுறா, ஓடியானா ஓடியாடுறாளே அப்படின்னு பாவப்பட்டு பரிதாபப்பட்டு இங்க தண்ணி கொடுத்தான்.
டக்குன்னு தள்ளிட்டு வந்துடு.
ஆமா, வானான்னு சொல்லியிருக்கணும்.
அவன் என்ன சொல்லுது? வேண்டாம் எஜமானிக்காரி சந்திரசேகர் நாயனார் வார்த்தையை கேட்ட பிறகுதான் நான் தண்ணி குடிப்பேன்னு சொல்லணுமா சொல்லக்கூடாதா?
ஆ சொல்லியிருக்கணும், சொல்லியிருக்கணும்.
சொல்லணுமா சொல்லக்கூடாதா? தண்ணி கொடுத்தா குடிப்பா,
ஓடு
ஏய் மாத்தாடி
தண்ணி கொடுத்தா குடிப்பா, நீ தண்ணி குடிப்ப.
குடிப்ப. அம்மா
என்னடா செருப்புடா அது?
சரிப்பா. ஏ செருப்புன்னு சொல்லக்கூடாது பாயா, நேரம் அடிச்சு விட்டுருப்பா.
ஏய்
ஏன் சுதாகர் நீ ஏன் சொல்லக்கூடாது?
அதை அங்க போய் நில்லு.
ஏய் இப்படி வா.
ஏய் அங்கிருந்து பார்.
ஓய் ஆ
எனது தோற்றம், எனது பார்வை, எனது கச்சனை, எனது தோரணை எப்படா இருக்குது?
ஐயோ ஏம்மா பச்சைமா கொள்ளாண்டுக்கிற வாமுனி செம்முனி மெரிக்கிறா பாய். ஐயோ ராத்திரில தனியா போவாத, குழந்தைங்க பார்த்தா மிரட்டிடும்.
டேய் நானா வாமுனி சேமுனியா மாடையா?
இல்லைப்பா நாய் உனிய. ஆ ஓய் வேலை செய்துரா, வேலை செய்துரா.
ஏய் வேலை செய்துடா, வேலை செய்துடா, வேலை செய்.
மூ மூணு நாளைக்கு முன்ன வாங்கி வச்சது இப்போ வேலை செய்துரா.
மூணு நாள் மூணு நாளைக்கு முன்னாடி வாங்கி வச்சு இப்ப வேலை செய்யறான். டேய்
மூணு நாள் லீவ் இல்லை, அதுக்கு முன்ன வாங்கி வச்சது இப்போ வேலை செய்யுது.
மக்கள் என்ன நினைப்பாங்க?
என்ன
என்ன நினைப்பாங்க? ஏண்டா குடிச்சு குடிச்சு உடம்பு கத்துக்கிறீங்க குடிக்கிற நாய்களே?
மகாபிரபு இங்க இருக்கீங்களா?
ஆமா.
தெய்வமே தெய்வம், நீ குடிக்கவே மாட்டீங்களா? கிளாஸ்ல ஊத்தி பின்னால் தான் ஊத்திட்டு வந்துருவேன். போயிட்டு வந்தா போதும். என் தாக்கா இருக்கிறான் ரமேஷ் அண்ணா, எங்கனா பிளாக்ல ஓடுதா கேளுனா கேளுனா. மூணு நாளா தான் மூட்டுக்கிறாங்களே, எங்கடா பிளாக்ல ஓடுது? ஆ
டேய் அதே உரத்தில் வேலை செய்துடா, வேலை செய்துடா.
வேலை செய்துடா. ஆமாடா, தர டெய்லி வாங்கியாந்துடா.
ஏண்டா
கடை தந்தோன்னு ஒரு காசு எடுத்துட்டு வேண்டிட்டான்டா.
ஏண்டா
பிளாக்ல போய் கேட்டா இரநூத்தி முப்பது ரூபான்றான் ஆபரேட்டரு.
யாரா? முன்னூத்தி ஐம்பது ரூபாய் இப்போ.
எவ்வளோ பார்த்தா எயிட்ஸ் வந்தாண்டா சாக போற நீ.
முன்னூத்தி ஐம்பது முன்னூத்தி ஐம்பது ஆப்பிள் என்னது? ஏய் வேலை செய்துடா, வேலை செய்துடா.
வேலை செய்துடா. ஏய் மந்திரக்கோள் வேலை செய்தியா?
ஆ உலக ஆளும் நாய் செல்லி பார்த்தியா?
ஆ
இந்த சந்திரசேகர் நாயனார் வார்த்தை கேட்டு ஓடுனா ஓடுறா, ஓடியானா ஓடிடுறா, ஓடுனா ஓடுறா, ஓடுறா, வேலை செய்துடா.
கேட்டு வேலை செய்துடா.
சிலை அடித்து என்ன செய்வது தெரியுமா?
கூப்பிடு அவளை.
உனது ஆலயத்திலே பக்தர் கூட்டம் அனைவரும் ஆண் என்று பாராமல், பெண்
சைலண்ட்.
பேசாதீங்கம்மா
என்று பாராமல், கல் என்று பாராமல், முள்
என்ன ரெண்டு பேர் பேசுங்க.
தம்பி, தம்பி பேசாதீங்கம்மா.
என்று பாராமல், அம்மா தாயே கோவிந்தா கோவிந்தான்னு உருண்டி பெரண்டி உருண்டி பெரண்டி உனது ஆலயத்திலே அங்கு பிரசனம் செய்கிறார்களே, அதுபோல் இந்த உலகத்திற்கு எல்லாம் தெய்வம் சந்திரசேகர் நாயனாரை நிறுத்திக் கொண்டு ஊன்று பென்று வாடியா
வாடி.
முடியாது முடியாது.
வாரா ஆட்டி உங்க அம்மால வர வர யாருக்கு முடியும்?
கோவிந்தா டேய் அறிவில்லை உனக்கு. எந்த பஸ் ஏற்பாடு மாதிரி
டேய் புறம்போக்கு அருவுக்கு தெரியலடா.
இந்த கோயில் உள்ள ஊராம பத்து நாள் அவன் ஏந்து ஓடியாராங்க பாக்குறேன் நான். ஏன்னா நீ யாரும் சொல்றதெல்லாம் பார்த்தேன்.
ஏம்பா நானே எந்த பக்கம் ஓட்டு தெரியாத மூச்சுக்கிறேன்.
நான் அலறி போச்சு கேளு.
டேய் அருவுக்கு தெரியலடா என்னடா? டேய் அட பொலியர்த்தியா ஜலதோஷம் பிடிச்சிக்கிது மூக்க வேற செஞ்சுறாரு ராஸ்கல்.
என்ன கொஞ்ச நேரத்துல
ஐயோ ஆத்தா தெய்வம் வந்துட்டுக்குதுடா பாய்க்கோ.
ஐயோ தெய்வம் இருக்குதுடா.
யாரெல்லாம் தள்ளிச்சாப்பா மொத்தத்தையும் கழிச்சு போட்டுச்சு ஆத்தா. அம்மா தாயே, இந்த பாலங்க முடி மேல வந்து ஆறுக்கு யாருமா?
ம் ஈரம் பேனண்டா, முடி மேலே ஈரம் பேனு தான் ஆட, வேற என்ன ஆடும்
ஈரும் வேணுமா? ஏ அதையா கேட்ட சின்னஞ்சிறு பாலக மேல வந்திருக்கிறியே, உனக்கு பேரு ஊர் கிடையாதா?
இருக்குது. அகிலாண்ட கோடி பெருமான நாழிகை வழங்கக்கூடிய சூத்துக்காட்டு மாரியாத்தா.
விளங்கக்கூடிய ஊத்துக்காட்டு மாதிரியாத்தான் கேள்விப்படு, சூத்துக்காட்டு மாதிரியா தாங்குது.
நாங்கள் புது ரகம் கிடையாது.
ஏம்மா நீ மட்டும் தான் தனியா வந்துக்கிறியம்மா? கிடையாது.
என் அக்கா தங்கச்சி ஏழு பேர்.
ஏழு பேரா?
ஆமாம்,
ஏழு பேர் தான் சொல்றேன், நீ மட்டும் தான் தனியா வந்துக்கிற, மீதி ஆறு பேர் எங்க?
தலைவர் வீடு கட்டி நன்னாட போகிறாளுங்க.
ஏன் ஆளு பற்றாக்குறை ஆகி போச்சா?
பாதி பேர் கம்பெனிக்காரன் பாதி முறான், பாதி பேர் ஏரி வலிக்கு போடுறாங்க.
அதனால சரிதாம்மா.
நாங்கள் இறங்கிட்டோம்.
அம்மா தாயே, போட்ட பூஜைலாம் ஏறுதானா?
ம்
என்ன இப்படி ஆகுது ஆத்தா?
எனக்கு பெரிய குறைய வச்சிட்டுங்கடா பாய்ங்கோ.
குறவு வைக்கூட இருந்தா நாங்க சாம்பார் வச்சோமா?
ஏய் கம்யூனிட்டியா குறைடா.
குறை ஆ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு.
ஆ இது என்ன வருஷம்? ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நடக்குது.
ஆமா,
காலப்போக்கில் பழமைகள்லாம் மாற்றணும்டா.
பழமையில மாத்திரமா?
ஆமாம், வருஷம் ஃபுல்லாக கூழ் ஊற்றிங்கிறீங்களா?
ஆ என்ன மாத்திரம்? கூழ் ஊத்துறோம் மாத்தி.
ஒரு வருஷம் மாற்றி ஒரு சிக்கன் ரைஸ், ஒரு எக் ரைஸ், ஒரு இட்லி, வடை, தோசை, பூரி, பொங்கல், அந்த மாதிரி ஐட்டமாக போடுங்கடா.
ஆ
டேய்,
பழக்க வழக்கத்தில் மாத்திரன்றிய வாயால சாப்பிட்றதுக்கு பதிலா ஸ்பூன்ல சாப்பிடுவியான்னு கேட்டேன்.
பின்னால் தூணுவானுன்றியா? கையில் அடிப்பட்டா ஸ்பூனில் தான் சாட முடியும்.
சரிதான் தாயே,
ஆ இதில் வேற வேற தூக்கி ஊற போட்டு பூ தலை மேலே தூக்கி வண்டியில் உட்கார வச்சிடுறீங்க.
உலகத்தையே தாங்குறிய அந்த பூ தாங்க கூடாதம்மா.
அவன் அவன் ஜவுக்கிறதுக்கு பரபரான்னு இச்சு மாறிங்க, பரபரான்னு இச்சுன்னு மாறிங்க.
வரபரானா?
முள்ளோலி மரங்கதா சைடில் முறை மரங்குதான்னு பார்க்குறீங்களா? மூஞ்சி ஃபுல்லாக பரபரான்னு மாறுது.
ஆ
இதில் வேற வீட்டு கூட்டி நிற்கலாம். டேய் ஒத்தா பிரிவு ஆயிரம் ரூபா கொடுத்துக்கிறீங்க, வீட்டானா சாமி நிறுத்துறான்றீங்க.
அதுவும் வாட்சி முடிக்க நேரா.
யாயா குடிக்கிறீங்க, யாயா குடிக்கிறீங்க.
ஆ
நாளைக்கு ஆனா குடிச்சிட்டு எவனா வீந்து கிடக்கலாம், உன்னை எவன் கேட்குறான்?
ஏமா திருவிழா ஒரு நாள் சந்தோஷமா குடிச்சிட்டு ஆட வேண்டிதான்.
பத்து ஊர் ஜனம் ஆட்டம் பார்க்க வந்துக்குது.
ஆமா
இந்த ஊரை நம்ம குடிச்சிட்டு அமங்கலமான அந்த ஊரை கேவலமாக பேச மாட்டான்.
ஏங்க குடியத்தை பத்தியா அவரை விளக்கம் கொடுத்துக்கிறாரு?
ம்
அண்ணா அவங்க ஊர்ல குடிச்சு சண்டை போடுறேன்னு அவன் தானா?
ஆ
ம் பின்ன என்ன பண்ண?
அதுக்கு தான் லீவு கேட்டுக்கிறேன் திருவிழாவுக்கு. பின்னி நான் பின்னியா?
ஏய் ஆத்தாடா.
ஏய் சரிதாம்மா, எந்த தவறு செஞ்சாலும் நீதாம்மா கட்டி காப்பாத்துறேம்மா.
ம் சரிடா.
வந்ததுல ரொம்ப சந்தோஷம்.
ம் என்னடா பண்ணுறான் அவன்? ஆத்தா வந்துக்கிற ஒரு பயங்கதா அவனுக்கு. ஆ வயசை பூனை போடுங்க. ஏய் அவனை கோவிந்தா போட சொல்கிறான், அவனை அவனை போட சொல்கிறான்.
என்னம்மா யாரா? ஆமா கோவிந்தா கோவிந்தான்னு போட்டுருவான்.
ஐயோ வானாடா போட்டா வர்றான்.
பத்தியா நான் சொல்ல? ஆ
சரியா பரவாயில்ல.
கோவிந்தனே போடுறாங்க.
டேய் டேய் திருப்ப இருந்தா கொடுங்கடா. டி
இறங்கி வந்தேன்னா ஐயா பெரிய பழமா தருவார். வாமா வா, ஏந்து வா.
என்ன என்ன பெரிய பையமா?
வா, பலாப்பழமாக தரமா.
ஆத்தாளாரா வர ஆத்தா எங்கே வச்சு வரான் பாரு ஆளு.
இறா இறா அதான் போயிச்சு போடு இறா உருவி குடி.
போடா வேகமா.
முடிஞ்சம்மா.
ஏன்டா டேய், நான் எதுக்கு இவ்வளவு தூரம் வை விட சொன்னேன் தெரியுமா? கூட்டம் அதிகமா இருக்குது.
ஏ
இந்த பக்கம் இந்த சாமி வருமா நம்ம அப்படி ஓடலாமா, இல்ல அந்த பக்கம் இந்த சாமி வருமா நம்ம இப்படி ஓடலாமான்னு பார்த்து பார்த்து பயந்து பயந்து செஞ்சிருந்தா எங்கந்திரா வர ஆத்தா?
ஆ ஆ என்னடா
ஏற்கனவே நான் கையை உடச்சுன்னு பட்ட பாடு வலி வேதனை எனக்கு தான்டா தெரியும்டி.
வச்சுக்கணும் வச்சுக்கணும் நான் பண்ணிட்டு வந்துக்கிறேன்.
டேய் இது நான் பொய் சொல்லி தான் நாடகம் நடத்தணும்னு அவசியம் இல்லை. திண்டிவனம் பக்கத்துலங்க இந்த.
Something wrong.